ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கிறோம். நீங்கள் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். நேற்றுக்கு ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருந்தேன். அதில் அவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் அதே மாதிரி அக்கா நீங்கள் உங்களுக்கு சாரீ எடுக்கலையான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் அதுக்கு முந்தின நாளே உங்களுக்கு வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தேன். நான் வந்து சாதா சாரீ தான் இங்கே, ஏன்னா நம்ம வேலை பார்க்கும்போது தலையில் துணி வச்சுட்டு வேலை பார்க்கணும். இப்போ நான் கட்டியிருக்க பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நான் சும்மா நார்மலாக 220 ரூபான்னு சொல்லி எடுத்திருந்தேன். அதுதான் எனக்கு பசங்களுக்கு எடுக்கிறதுக்கே அது எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் எனக்கு அதை ஹெல்ப் பண்ணாங்க உண்மைக்குமே. ஆனால் அவங்களோட இதை வந்து இது பண்ணலை. எனக்கு அவங்க பாப்பாவுக்கு இதெல்லாம் வேணும்னு சொல்லி எனக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னமும் நிறைய பேர் சிஸ்டர் நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணோம், ஆனால் எப்படி பண்ணேன்னு சொல்லி சிஸ்டர் தெரியலை அப்படிலாம் நிறைய பேர் எங்களுக்கு சொல்லியிருந்தீங்க. உங்களுடைய அன்பையும் உங்களுடைய ஆதரவையும் ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ் எங்களுக்கு தொடர்ந்து எங்களுடைய வீடியோ நீங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருந்த எனக்கு அதுவே போதும். இவ்வளோ பேர் எனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி நினைக்கிற உங்களுக்குமே எல்லாருக்குமே சொல்கிறேன், ரொம்ப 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 நன்றி. இன்றைக்கி நம்ம வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாப்பாவுக்கு என்னென்ன பலகாரம் செஞ்சு இங்கே எப்படிலாம் கொண்டாடுவாங்க அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் என் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா ப்ளீஸ் லைக்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம வீடியோ கூட போகலாம்.
இப்போ வந்து நேற்றுக்கு காலையில், அதாவது தீபாவளி அன்னைக்கு காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நம்ம என்னென்ன பண்ணணும், இங்கே எப்படி சாமி கும்பிட்டாங்க, நம்ம என்னென்ன பலகாரம் பண்ணணும், அப்புறம் அம்மா வீட்டில் என்ன செஞ்சாங்க, இதை தான் நம்ம இன்றைக்கி ஒரு வீடியோவாக பார்க்க போகிறோம். ரெண்டாவது மாமியாரை நிறைய பேர் காட்ட சொல்லியிருந்தீங்க. அவங்கள இன்றைக்கி வீடியோவில் காட்டுவேன். ஏன்னா அவங்க வந்து புவனேஸ்வரில் வேலை பார்க்குறாங்க. அது அவங்களோட வீடியோவை காட்டும் போது நான் உங்களுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணி நான் சொல்கிறேன். வீடியோ வந்து லாஸ்ட் வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உண்மைக்குமே ரவையை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் வந்து என்ன செய்ய போகிறேன். ரவா லட்டு தான் இன்றைக்கி நான் செய்கிற பண்டங்கள் எல்லாமே இப்போ நான் புதுசாக செஞ்சது தான். ரவா லட்டுக்கு ரவையை வறுத்து வச்சதுக்கு அப்புறமேட்டு கிறிஸ்மஸ் முந்திரி பருப்பும் எல்லா ஏலக்காய் ஒரு ரெண்டு இது போல் இடித்து போட்டுக்கிட்டு இந்த அளவுக்கு பதத்துக்கு வர்ற வரைக்கும் ரவையை வறுக்கும் போதே அது கூட நான் சீனியை போட்டு வறுத்துட்டேன். நல்லா பொன்னிறமாக நெய்யில் தான் வறுத்து எடுத்தேன். இந்த அளவுக்கு பதமான இது வந்ததுக்கு பிறகு அதை நல்லா நான் வந்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கிட்டேன் வேணுங்கிற அளவுக்கு. ஆனால் நம்ம தமிழ்நாட்டு சாப்பாடு நான் இன்றைக்கி செஞ்ச ரெசிபி எல்லாத்தையுமே அம்மா, அப்பா, என்னுடைய ரெண்டாவது மாமியார் ஊர்லேருந்து வந்திருக்காங்கல்ல அவங்க, எங்களுடைய பாட்டி எல்லாருமே உண்மைக்குமே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பெருமைக்குன்னு சொல்ல வரல, எல்லாருமே நம்ம தமிழ்நாட்டில் இன்றைக்கி செஞ்ச ஸ்வீட் எல்லாமே சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குனாங்க. எனக்கு அதுவே ரொம்ப ஹாப்பி. செஞ்சு தட்டில் வைக்க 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 எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டாங்க. பருப்பு வடை போடும்போது நான் கொஞ்சம் டீ போட்டிருந்தேன். ஐயோ சொல்லவே வேண்டாம், அப்பா ரொம்ப சந்தோஷமாக நிறையா சாப்பிட்டாங்களேவும் கூட. ஆனால் மீதி பருப்பு வடையை உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்கள். ஏன் என்னால் இதில் என்னென்னலாம் போட்டு செஞ்சேங்கிறதுக்கு என்னால் உங்ககிட்ட காட்ட முடியல அப்படின்னா அவ்வளோ வேலை இருந்துச்சு. இங்கிட்டு கொஞ்சம் அங்கிட்டு கொஞ்சம் பார்க்குறதுனால அது என்னால் அந்தளவுக்கு என்னால் வீடியோ எடுத்து உங்ககிட்ட ஷேர் பண்ண முடியல. அதனால தான் லாஸ்ட்டில் மிஞ்சின பருப்போட இவ்வளோ தான்.
ஒரு வழியாக அதையும் செஞ்சுட்டேன். அப்புறம் பருப்பொடியும் செஞ்சுட்டேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உருளைக்கிழங்கு, சாரி உருளைக்கிழங்குன்ற கருவேப்பிலை, பச்சை மிளகா, இந்த வெங்காயம் இதெல்லாம் போட்டு பருப்போடை செஞ்சுட்டேன். அப்புறம் அங்கே ரவா லட்டு செஞ்சு வச்சிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சுசியம் செய்கிறேன். சுசியம் வந்து என்னுடைய லைஃப்லேயே உண்மைக்குமே சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நான் ஃபஸ்ட் டைம். ஆனால் இவ்வளோ சாஃப்டாக இவ்வளோ டேஸ்ட்டாக வரும்னு உண்மைக்குமே நான் நினச்சே பார்க்கல நான். ஆனால் உண்மைக்குமே சூப்பராக இருந்துச்சு. அம்மா அப்பா இல்லை, நம்மளே நம்ம செஞ்ச சாப்பாடை சாப்பிட்டுட்டு சொல்கிறத விட அம்மா அப்பா அவங்க சாப்பிட்டுட்டு உங்கள் தமிழ்நாட்டில் செய்கிற ஃபுட்டு வந்து நல்லாயிருக்குன்னு சொல்லும்போது உண்மைக்குமே எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஒரு வழியாக எடுத்து வச்சிட்டேன். எவ்வளோ சாஃப்டாக இது கூட நான் சேர்க்குறதுக்கு எந்த ஒரு பவுட்ருமே சேர்க்கல. அதாவது சாஃப்டாக இருக்கிறதுக்கு சோடாப்பு சேர்ப்பாங்க இல்லைங்களா, அது எதுவுமே நான் சேர்க்கலை. அதுக்கப்புறமேட்டு இன்னும் கொஞ்சம் உருண்டை இருக்குது. அப்புறம் இப்போ கொஞ்சம் அடுப்பில் போட்டிருக்கிறேன். இது போக இன்னும் கொஞ்சம் இருக்குது. எல்லாத்தையுமே நான் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். இப்போது அப்பாவுக்கு நான் டீ போடும்போது பெரிய மாமியார் ஊர்லேருந்து ரெண்டாவது மாமியார் வந்திருந்தாங்க இல்லைங்களா, அவங்களுமே ஏதோ டிஃப்ரெண்ட்டாக நல்லா வாச சாசமாக நல்லா செய்கிறேன்னு தெரியுது. பட் ஆனால் அது என்னன்னு சொல்லி தெரில நாங்கள். அப்புறம் அவங்களுக்கு சூடாக ஒரு ரெண்டு இது எடுத்து சூப்பராக இருக்கே அப்படின்னாங்க. ஊருக்கு போகும்போது பாப்பாவுக்கு கொஞ்சம் கூட நான் வச்சு கொடுத்து விட்ருக்குறேன். இப்போ எல்லா சமையல் வேலையுமே முடிஞ்சதுக்கப்புறமேட்டி வீடெல்லாம் தொடச்சி வச்சுட்டு வீட்டுக்குள்ளே உள்ளது எல்லாம் அடுப்பில் உள்ளது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமேட்டி பாட்டி சாப்பிட வந்திருந்தாங்க. பாட்டிக்கிட்ட நான் கொஞ்சம் வம்பிழுத்துக்கிட்டு இருந்தேன். பாட்டிக்கிட்ட நான் சொன்னேன், நீ இந்த மாதிரி ஹாய் சொல்லு அப்படின்னு. அப்புறம் பாட்டி உங்களுக்கு கொஞ்சம் ஹாய் சொன்னாங்க. அப்போ நான் பாட்டிகிட்ட சொன்னேன், உன்னை இந்த மாதிரி வீடியோவில் போட்டு விடுவேன், உன்னை யாராச்சும் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களான்னு சொல்லி பார்ப்போம் அப்படின்னு பாட்டிக்கிட்ட கொஞ்சம் நக்கல். பாட்டி இருந்து நான் வயசான சாக போகிற காலத்தில் என்னை யாரும் சொல்ல போகிறா அப்படின்னு நான் கொஞ்சம் நக்கலாக பேசிகிட்டு இருந்தேன். இல்லைன்னா பாட்டிக்கிட்ட பேசுகிறத ஒரிஜினல் வாய்ஸ் உங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
இப்போ அது எல்லாமே முடிஞ்சதுக்கு பிறகு என்ன சாப்பாடு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பாட்டி சாப்பிட்றதுக்காண்டி பாட்டிக்குமே மறுபடியும் ஒரு 3 பலகாரம், 3 பலகாரத்துலையுமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து கொடுத்துருந்தேன். அதையுமே நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க. இப்போ சின்ன பாப்பாவும் பெரிய மாமனாருடைய பொண்ணு, ரெண்டாவது மாமனாருடைய பொண்ணு, அவங்களுமே ரெண்டு பேரும் உட்காந்துருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, பருப்பு உருளைக்கிழங்கும் வாழைக்காயும் போட்டு அதில் ஜீரகத்தை வறுத்து பொடி சேர்த்து சமைப்பாங்க. அதுவுமே சாப்பாடு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா பூசணிக்காய், உருளைக்கிழங்கு, சேப்பக்கிழங்கு இந்த மாதிரி எல்லா காயிலுமே கொஞ்சம் கொஞ்சம் போட்டு அது ஒரு குழம்பு வச்சுருந்தாங்க. ரெண்டாவது மாமியார் அவங்க வந்து புவனேஸ்வரில் வேலை பார்க்குறாங்க. இவங்க தான் என்னுடைய ரெண்டாவது மாமியார். அவங்க ஊர்லேருந்து நேற்றுக்கு இங்கே திதி கொடுக்கறதுக்காக வேண்டி வந்திருந்தாங்க. அப்புறம் நான் அவங்க எப்போ இங்கே ஒடிசாவுக்கு வந்தாலுமே அவங்க கூட தான் நான் உட்காந்து சாப்பிடுவேன். அவங்க வந்து இதுக்கு முன்னாடிலாம் இங்கே தான் இருந்தாங்க. இப்போ குடும்பத்தோட சூழ்நிலை சரியில்லைன்னொடனே புவனேஸ்வரில் பாப்பா, தம்பி, அப்புறம் மாமியார் எல்லாருமே அங்கே இருந்து இப்போ ஃபேமிலியாக இருந்து அவங்க 3 பேருமே வேலை பார்த்துக்கிட்டு அவங்க, ஏன்னா பாப்பா கொஞ்சம் இன்னும் மேரேஜ் ஆகலை, அவளுடைய வயசு வந்து மேரேஜ் ஆகிற வயசாயிடுச்சு. அதனால் பாப்பா கொஞ்சம் பொருட்கள்லாம் எடுக்கணும்.
ரெண்டாவது மாமனார் கொஞ்சம் அவ்வளோ ஒரு உழைப்பு கிடையாது. அதனால மாமியார் தான் வேலை பார்த்து அவங்களுடைய ஃபேமிலி அவங்க தான் ரன் பண்ணுறாங்க. இது வந்து ஏன் காட்டுறேன் அப்படின்னா, இதோட பேர் வந்து உண்மைக்குமே ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு வந்து தெரியாது இதோட பேர் என்ன அப்படின்னு. ஆனால் இங்கே நம்ம திதி கொடுக்கறதுக்காக வேண்டி முன்னோர்களுக்கு எல்லாருக்குமே இதில் தான் சாதம் வச்சு கொண்டுட்டு போவாங்களாம். இதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க. இதை அப்போ இன்னும் பாடம் பண்ணுவாங்க, அதாவது இன்னும் அதை கொஞ்சம் ஸ்டைலாக பின்னுவாங்க. அதை நான் வந்து இதுக்கு அடுத்து வர்ற வீடியோவில் நான் உங்ககிட்ட இதே வீடியோவில் தான் லாஸ்ட்டில் கொஞ்சம் சென்ட் பண்ணியிருப்பேன். இந்த கம்மல் வந்து சின்ன பாப்பாக்காக வேண்டி எடுத்தது. பாப்பாவுக்கு கொஞ்சம் பொருட்கள் வாங்கியிருந்தேன். ஏன்னா தீபாவளிக்கு உங்களுக்கே தெரியும், நம்ம தமிழ்நாட்டில் நம்ம எவ்வளோ ஒரு ஸ்டைலாக இருந்தாலுமே இங்கே அதை விட கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அதனால் பாப்பாவுக்கு அந்த கிளிப்பு ஒரு கிளிப் வாங்கினா எந்த ஒரு பொருளுமே கொஞ்சம் நம்மக்கிட்ட பணம் இல்லைன்னு கொஞ்சம் வாங்கினோன்னா பாப்பா ரெண்டு பேருமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவாங்க. ஆல்ரெடி என்னுடைய சப்ஸ்கிரைபரானவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். பெரிய பாப்பாவுக்கு இந்த கை செயினும் சின்ன பாப்பாவுக்கும் பெரிய பாப்பாவுக்கும் சேர்ந்து ஒரே கலரில் டிஷர்ட், ஒரே கலர். நான் எப்போதுமே தமிழ்நாட்டில் இருக்கும்போது ஒன்று போல் ஒரே கலரில் தான் எடுப்பேன். சின்ன பாப்பாவுடைய பொருள் இப்போ என் மடியில் கிடக்கு. இது வந்து ஸ்கூலுக்கு போகும்போது பாப்பாவுக்கு கொஞ்சம் ரெட்டச்சடை போடுவேன் இல்லைங்களா, அதுக்காக வேண்டி பாப்பா. ஆனால் ஒரு பாக்கெட்டாக வச்சுருந்தாங்க. 7 ரூபாவோ 10 ரூபாவோ சொன்னாங்க. ஆனால் உண்மைக்குமே அது நல்லா இருந்துச்சு. அதை எல்லாமே வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போது எனக்கு பெரிய பாப்பா வந்து என்னை கூப்பிட்டா, அப்பா வந்து பின்ன ஆரம்பிச்சிட்டாங்கம்மா தாத்தா நீ வந்து வீடியோ எடு அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து நான் அப்பா கிட்ட நான் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன், இதை எதனால் அப்பா நீங்கள் பின்னுறீங்க, அப்படியே வைக்கலாமேன்னதுக்கு அப்பா என்ன சொன்னாங்கன்னா, இதை பின்னி அதில் முன்னோர்களுக்கு சாப்பாடு வைக்கணும், இதில் தான் ஆதி காலம், அதாவது அப்பத்துலேருந்தே இதை இப்படி தான் செஞ்சுட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லி அப்பா எனக்கு கொஞ்சம் சில இது எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அதையுமே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு அதுக்காக வேண்டி இதை வீடியோ எடுத்தேன். ஒரு இதுலேருந்து ஒரு இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் பொருட்களை எடுத்து வச்சுட்டு அதுக்குள்ளே இருந்தே ஒரு மாதிரி பின்னல் மாதிரி பின்னி போடுறாங்க. பார்க்குறதுக்கே நல்ல ஒரு அழகாக இருந்துச்சு. அதனால் அதையுமே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்போ பாப்பாவுக்கு நான் பஜாருக்கு போயிருந்தேன்னா இதை எல்லாமே வீடியோ எடுத்துகிட்டு நானும் ரெண்டாவது மாமியாரும் பாப்பாவுக்கு ஒரு கம்மலோடு எடுக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க. அப்போ போயிருக்கும்போது ஒரேடியாக பாப்பாவுக்கு வெடி வாங்கிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். இங்கே ஒடிசாவில் வெடி வெடிக்கிறது ஒரு பக்கத்தில் இருந்தாலுமே சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி இங்கே வெளியில் வந்து மெழுகுவர்த்தி, அப்புறம் கிளியாஞ்சட்டியில் எண்ணெய் ஊற்றி தீபம் போடுறது, லிச்சு லைட்டுனா கலர் லைட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வீட்டுக்கு முன்னாடி தோரணம் மாதிரி கெட்டுறது, அது எல்லாமே இங்கே இருக்கும். அதனால் இப்போ நான் போயிட்டு வரும்போது லிச்சு லைட்டு கொஞ்சம், அதுக்கப்புறமேட்டு பாப்பாவுக்கு கொஞ்சம் தேவையான வெடிகள், அதுக்கப்புறமேட்டு எண்ணெய், திரி, அப்புறம் அந்த கிளியாஞ்சட்டி, இந்த மாதிரி பொருள் எல்லாமே இங்கே நான் வாங்கிட்டு வந்தேன். நான் வந்து லிச்சு லைட் வாங்குறதுக்கு எனக்கு உண்மைக்குமே ஃப்ரெண்ட்ஸ் நான் படுற கஷ்டத்தில் நான் அதை வாங்க மாட்டேன்னு தான் சொன்னேன். ஆனால் எல்லாருடைய வீட்லேயுமே பகல்லே கெட்ட ஆரம்பித்ததுனால பாப்பாவுக்கு கொஞ்சம் ஆசை, அம்மா எனக்கு அது மட்டும் எனக்கு வாங்கி கொடுமா அப்படின்னு. அப்புறம் நான் விலையை கேட்டதுக்கு 150 ரூபா சொன்னாங்க. என்னுடைய மாமியார் வந்திருந்தனால நான் யார் எந்த காசு எவ்வளோ ரேட்டாக கேட்டாலுமே நான் கொஞ்சம் கொடுத்துட்டு வந்துடுவேன். அவங்கக்கிட்ட கட்டன் ரேட்டாக நான் ரேட்டு பேச மாட்டேன். ஆனால் இங்கே நான் நேற்றுக்கு நான் ரெண்டாவது மாமியார் கூட போகும்போது தான் அந்த லைட் வாங்கியிருந்தேன்னா அவங்க வந்து கரெக்டான ரேட்டை பேசி வாங்கினாங்க. நீங்கள் எங்களுக்கு கொடுங்க 100 ரூபாய்க்கு, இது ஒரு நல்ல நாள்லன்னொன்னே அதை வாங்கிட்டு வந்திருந்தோம். நீங்கள்லாம் வெடி போட்டால் காணாது, நானுமே நீங்கள் வெடி போடுறத பார்ப்பேங்கிற மாதிரி எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு நாய் ஒன்று குட்டி போட்டிருக்கு.
அதுவுமே நின்றுக்கிட்டு இருந்துச்சு. இப்போ பக்கத்து வீட்டில், அதாவது நம்ம வீட்டுக்கு எதிர்த்த வீட்டில் உள்ளது, அவங்க வீட்டில் அந்த கலர் கலர் லைட்டு இது எல்லாமே போட்டிருக்காங்க. நம்ம வீட்டில் இந்த வண்டி போனதுக்கு அப்புறமேட்டி காட்டுறேன், உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியும். ஏன்னா வண்டியோட வெளிச்சத்துக்கும் அந்த லைட்டுக்கும் அது தெரிய மாட்டேங்குது. இப்போ வண்டி போனதுக்கு அப்புறமேட்டி வீடியோ எடுத்துருக்கிறேன். எவ்வளோ அழகாக அவங்க வீட்டில் 2 லைட்டு நல்லா செட் பண்ணி போட்டாங்க. அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் நிறையா இருக்கும். நம்ம வீட்டில் நான் வந்து ஒரே லைட்டாக போட்டேன். என் ஹஸ்பண்ட் என்ன சொன்னாங்கன்னா, அடுத்த வருஷம் நம்ம வந்து வீடை வந்து ஆஸ்பரா சீட்டு போட்டதுக்கு அப்புறமேட்டு நம்ம அதெல்லாம் பண்ணிக்கலாம், நீ ஆசைப்பட்ட மாதிரி எல்லாமே செஞ்சு தரேன். நாங்கள் எல்லா வீடியோவுமே கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன். அங்கே செஞ்சதுக்கு அப்புறமேட்டு இங்கே ஒடிசாவில் ரவையில் எந்த மாதிரி ஸ்வீட் செய்கிறாங்க அப்படிங்கிறதான். ஆனால் இது வந்து எந்த மாதிரியான கொஞ்சமாக தண்ணி நல்லா கொதித்ததுக்கு பிறகு அதில் கொஞ்சம் உப்பு போட்டு அதுக்கப்புறமேட்டு அந்த தண்ணி நல்லா இன்னும் கொஞ்சம் கொதிஞ்சதுக்கு பிறகு அதுக்குள்ளே ரவையை அப்படியே கொட்டும் போது அது கொஞ்சம் நம்ம மாவு மாதிரி கொஞ்சம் நமக்கு ஒரு திக்னஸ் கிடைக்கும். இது வந்து பண்ணுறது வந்து ரெண்டாவது மாமியார், என்னுடைய மாமியார் பண்ணும்போது நான் பஜாருக்கு போயிட்டேன், அதை வீடியோ எடுக்கலை. அப்புறம் ரெண்டாவது மாமனாருடைய வீட்டில் அது செய்யும்போது என்னை நான் சொல்லியிருந்தேன், நீங்கள் செய்யும்போது என்னை கூப்பிடுங்க, நான் கொஞ்சம் வீடியோ எடுக்கணும்னு சொல்லியிருந்தேன். அதனால் சித்தி வந்து என்னை கூப்பிட்டுருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டு அம்மா கிண்டுறதை எல்லாத்தையுமே ஸ்டார்டிங்லேருந்து கொஞ்சம் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து கொஞ்சம் எடுத்து சொல்லலாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அதில் உப்பு எல்லாமே சேர்த்துட்டு எல்லாமே நல்லா சேர்த்து வச்சு நம்ம கிண்டும்போது பசை மாதிரி ஆயிருங்களா. அதுக்கு மேலே லைட்டாக கொஞ்சம் தண்ணி வந்து தெளிக்கக்கூடாது, கையில் தொட்டு அதுக்கு மேலே இப்படி வச்சு ஒரு இலைய வச்சு ஒரு 10 நிமிஷம் இல்லைன்னா ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சிட்டோம் மேலே மூடி அப்படின்னா அது கொஞ்சம் ஊறிடும். அதுக்கு பிறகு அதை எடுத்து நல்லா பிசைஞ்சு அதை வந்து கொழக்கட்டை மாதிரி செய்வாங்க. ஆனால் எண்ணெயில் போட்டு பொரித்து செய்வாங்க. இந்த பக்கத்தில் இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போதேவும் இங்கே ஒடிசாவில் எவ்வளோ தான் வெடி போட்டாலுமேவும் நைட்டில் இதை வந்து வானத்தில் விடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது பறந்து போகும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் அதுக்குள்ளே இந்த பக்கத்தில் இன்னொரு ஒரு வேலை வந்துருச்சு. அதனால் அவங்க விடுற வரைக்கும் ட்ரை பண்ணும்போது பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஒரு டைம் அதுவே சூடு ஏறின உடனே மேலே போயிரும் நாங்கள். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சூடு ஏற ஏற நம்ம கையிலேருந்து அது மேலே அப்படியே பறந்து போணுச்சு. அதை லாஸ்ட் வரைக்கும் என்னால் ஆனால் வீடியோ எடுக்கணும். இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக பறந்து அது வானத்துக்கு மேலே இன்னும் கொஞ்சம் பறக்க ஆரம்பிச்சிரும். தீ எல்லாமே கம்மியானோடனே அது மறுபடியும் அது கீழே விழுந்துடும். அந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும் போதேவும் பாப்பா என்னை வந்து கூப்பிட்டா, அம்மா சித்தி உன்னை கூப்பிட்றாங்கம்மா, எண்ணெயில் போடுறாங்க, ஆச்சி உன்னை கூப்பிட்றாங்கன்னு. அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டேன். அந்த மாவுக்குள்ளே நம்ம தேங்காய், அதுக்கப்புறம் பொரிகடலை, அச்சி வெல்லம், அப்படி இல்லைன்னா மண்டை வெல்லம் எல்லாத்தையுமே நம்ம சட்டியில் போட்டு ஒன்று போல் நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கு பிறகு அது உள்ளே பூரணம் வைப்போம் பார்த்தீங்களா, அந்த இது வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு எண்ணெயை சூடு பண்ணி வடை சட்டியை வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடு பண்ணதுக்கு பிறகு அது கூட இது எல்லாத்தையுமே எண்ணெய்க்குள்ளே விட்டு அதை பொரித்து எடுப்பாங்க. இங்கே ஒடிசாவில் இதோட பேர் வந்து பார்த்திங்கன்னா மொண்டாப்பிட்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது தீபாவளிக்கு வருஷம் வருஷம் நம்ம எந்த ஒரு பலகாரம் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் நம்ம தமிழ்நாட்டில் என்னென்ன பலகாரம் செய்வோம் அப்படின்னு. தீபாவளிக்கு குலோப் ஜாம்லாம் இப்போ வந்தது. ஆனால் நம்ம காலங்காலமாக பண்ணுறது அச்சி முறுக்கு, அப்புறம் நார்மல் முறுக்கு, அப்புறம் வடை சுடுறது, இந்த மாதிரிலாம் நம்ம தமிழ்நாட்டில் உண்டு. அதே மாதிரி தான் இங்கே. ஆனால் நேற்றுக்கு நம்ம தமிழ்நாட்டில் கறி சோறு இதெல்லாம் சாப்பிடுவோம். இங்கே ஒடிசால அந்த மாதிரி எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. இந்த பக்கத்தில் இன்னும் இருக்குது இவ்வளோ இது. ஆனால் பூர்ணம் கொஞ்சம் மிஞ்சிருச்சு. அதனால் அது ஒரு தட்டியால் ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கிட்டோம்.
நம்ம தமிழ்நாட்டில் நம்ம அங்கே அப்படி கும்பிடுவோம், இங்கே ஒடிசாவில் இங்கே வந்து இந்த மாதிரி தான் கும்பிடுவாங்க. அதனால் நான் அதையுமே எடுத்துகிட்டு ஒரு பூரணத்துக்குள்ளே அவங்க வச்சதை எல்லாத்தையுமே அவங்க கீழே எடுத்து வச்சதுக்கு அப்புறமேட்டு அதையுமே உங்ககிட்ட நான் கொஞ்சம் வீடியோவில் நான் கொஞ்சம் ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு அதையுமே எடுத்து வச்சுருந்தோம். அம்மாக்கிட்ட நான் கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் பண்ணி நான் அவங்கக்கிட்ட நான் கொஞ்சம் கேட்டு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா நாளை பண்ண இதை நான் ஒரு தனியாக ஒரு வீடியோ எந்த மாதிரிலாம் செய்வாங்கன்னு சொல்லி போடணுங்கிறது எனக்கு ஒரு ஆசை. அதனால் அவங்கக்கிட்ட கேட்டேன், இன்னும் இவ்வளோ இது இருக்குது, இவ்வளோ இது இன்னும் அவங்க போடுவாங்க. இது எல்லாமே போட்டதுக்கப்புறமேட்டு அப்பா சாமி கும்பிட்றதுக்கு எல்லா இதுவுமே எடுத்து வச்சுருந்தாங்களா, அதனால் அதை வீடியோ எடுக்கிறதுக்காக வேண்டி ஸ்வீட்டி என்னை கூப்பிட்ட உடனே நான் அங்கே ஸ்வீட்டிக்கிட்டே வந்துட்டேன். இப்போ இலை நம்மளுடைய வாழை இலை இருக்குது பார்த்தீங்களா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக பிளேட்டில் கிழிச்சி அதை கீழே வெறும் தரையில் தான் ஆனால் சாணியும் மண்ணும் போட்டு மொழுகியிருப்பாங்க. ஆனால் மொழுகுனதுக்கு அப்புறமேட்டு இங்கே நம்ம வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் உள்ளவங்க கொண்டாடுறாங்க பார்த்தீங்களா. நம்ம வீட்டிலேருந்து மூணாவது வீடு இவங்க. நான் இப்போ நான் காட்டின வீடு அவங்க நமக்கு சொந்தக்காரங்க தான். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ளவங்க கொண்டாட மாட்டாங்க. ஏன்னு சொல்லி கேட்டதுக்கு ஒரு டைம் அவங்க இந்த இது பண்ணும்போது வீட்டுக்கு பின்னாடி வச்சுருக்கிற விளக்கை எடுத்துகிட்டு போய் அவங்க வீட்டுக்கு கூரை மேலே காக்கா போட்டுருச்சான். அதில் அவங்க வந்து இங்கே இருக்கிறவங்க கிட்ட கேட்டதுக்கு அப்போ இனிமேல் நீங்கள் இந்த ஃபங்க்ஷன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்களாம். அதனால் அவங்க வீட்டில் கிடையாது, நம்ம தெருவில் ஒரு 4-5 பேர் வீட்டில் மட்டும் உண்டு, மற்றவங்க யாருமே பண்ண மாட்டாங்க. இப்போ யாராச்சும் நமக்கு இந்த வருஷத்தில் யாராச்சும் இறந்துட்டாங்க நம்ம வீட்டு ஃபேமிலியில் அப்படின்னா அடுத்த வருஷம் அவங்களுக்கு சாமி கும்பிட்ற வரைக்கும் அதுக்கு இடையில அந்த ஃபங்க்ஷன் வந்துச்சு அப்படின்னா எந்த ஒரு ஃபங்க்ஷனுமே கொண்டாட மாட்டாங்க. ஒடிசாவில் அது ஒரு கல்ச்சர் இருக்குது. அதுக்கப்புறமேட்டு அப்பா இதில் பொரி, அவல், அப்புறம் கொஞ்சம் வாழைப்பழம், ஆப்பிள் பழம், மாதுளை பழம், திராட்சை பழம், இந்த மாதிரி எல்லா பழங்களுமே இது கூட மிக்ஸ் பண்ணி அது கூட கொஞ்சம் இனிப்புக்காக வேண்டி நம்மளுடைய அச்சு வெல்லம் இருக்குது பார்த்திங்களா, அதையுமே கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி கையில் ஒரு அள்ளி வைக்கிற கைக்கு கீழே இன்னொரு கையை வச்சு பிடிச்சி இந்த மாதிரி கொடுப்பாங்க. இது எல்லாமே நம்ம ஒவ்வொரு இலையில உள்ளதை ஒவ்வொரு சின்ன பிள்ளைங்களுக்கும் நமக்குமே எடுத்து அதை லாஸ்ட்டில் நம்ம சாப்பிட்ணும். இப்போ அப்பா அதை எல்லாமே பண்ணி முடிச்சதுக்கப்புறமேட்டி ஆச்சி எங்களுடைய மாமியார் எல்லாருமே இப்போ வந்து குலவு விடுவாங்க. குலவு விட்டுட்டு எல்லாருமே கீழே வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு இப்போ வீட்டுக்கு பின்னாடி நிற்கிறோம் நாங்கள்.
இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.